வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் கிழக்கு மாவட்ட தலைவர் செல்வகுமார் தலைமையில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், வேலூர் ஒருங்கிணைந்த இளைஞர் அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி, மாவட்ட பொருளாளர் உமா மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலையில் அனைவரையும் மாவட்ட செயலாளர் சரவணன் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில வன்னிய சங்க செயலாளர் வைத்தி, மாநில சிறுபான்மை தலைவர் ஷேக் முகைத்தீன், பசுமை தாயகம் மாநில இணை செயலாளர் சத்திரியசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் வரும் 2026இல் சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்றாலும் கூட்டணியில் நின்றாலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நிறுத்தப்படும் அனைத்து வேட்பாளர்களும் வெற்றி பெற செய்ய வேண்டும். பாமக தலைமையில் உத்தரவு படி கட்சி பணிகள் எவ்வாறு செயல்படுத்துகிறார்கள் என்றும், உண்மையான பணி செய்யும் கட்சி தொண்டர்களுக்கு உயர் பதவி வழங்கப்படும் என்றும், கட்சியில் அனைத்து சமுதாய மக்களையும் உறுப்பினராக சேர்க்க வேண்டும், அனைத்து பொறுப்பாளர்கள் கட்சி பணி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் பேசினார்கள். நகர தலைவர் பார்த்திபன், செயலாளர் ஜெயசீலன், ஒன்றிய கழக செயலாளர் இரண்டாடி பாபு, சிவாஜி பாபு உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.